ஹலோ கைஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம appsயை எப்படி ஹைட் பண்ணி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஹைட் பண்ணி வைக்கிறதுக்கு கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறீங்களா? தேவையில்லை, நீங்கள் அப்படியே ஹைட் பண்ணலாம். அதுக்குள்ளே லைக்கும் ஷேர் சப்ஸ்கிரைபை பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஃபோன்லேயே செக்யூரிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஹைட் ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ண தேவையில்லை. ஆப் லாக்குன்னு ஒன்று இருக்கும், அதை டச் பண்ணிக்கலாம். இப்போ டேர்ன் ஆன்னு கொடுத்து உங்களுக்கு தேவையான லாக்கை போட்டுக்கலாம். எந்தெந்த ஆப்புக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாரி நீங்கள் டிக் கொடுத்துக்கலாம். இப்போ வெரிஃபை ஃபிங்கர் பிரிண்ட்டுன்னு இருக்கும், ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்தா அந்த ஆப்புக்கு லாக் வந்துடும். இப்போ வெளியே வந்து ஹைட் ஆப்ஸ்ன்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணி எந்தெந்த apps ஹைட் பண்ணணுமோ நீங்கள் ஆன் பண்ணால் போதும், ஹைட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வெளியே வந்து பார்த்தா அந்த apps இருக்காது. இப்போ நீங்கள் கட்டை விரல கீழ் பக்கமும் ஆள்காட்டி விரல மேல் பக்கமும் ஒரே நேரத்தில் தள்ளினா பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் appsயை யூஸ் பண்ணிக்கலாம்.